இனிமேல் நண்டு வாங்கினீங்கன்னா நான் சொல்கிற மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, ஸ்மெல்லும் சும்மா அப்படி இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வடை சட்டியில் வந்து நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெப்பரும் சோம்பு ஜீரகம் வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இடித்த பூண்டு சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினோடனே மல்லி சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய், நான் தேங்காய் வந்து 2 சில்லு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு கொத்தமல்லியோட தண்டு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கசகசாவும் 4 பல் முந்திரியும் சேர்த்துட்டு வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே சட்டியில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு ஒரு கொத்து புதினா இலையை சேர்த்துட்டு வதங்கினதும் வெங்காயத்தை அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். வெங்காயம் பேஸ்ட் வந்து ஓரளவுக்கு வதங்கினோன்னா தக்காளியை அரைச்சி சேர்த்துட்டு கூடவே வந்து உப்பு மஞ்சள் பொடியெலாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க கிராப்லாம் நண்டுலாம் சேர்த்துட்டு கூடவே மஞ்சள் பொடி உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நண்டு வந்து ஒரு 5 நிமிஷம் கிட்டே வேகட்டும். இப்போ மூடி மூடி கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ 5 நிமிஷம் கழித்து நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலாலாம் அரைச்சி இதில் ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் உப்பும் சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு கொஞ்ச நேரத்துலேயே திக்காயிடும், அதனால் உங்கள் நிறைய தாராளமாகவே தண்ணியும் விட்டுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து பெப்பர் பவுடர் தூவிட்டு கொத்தமல்லியை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டான வந்து நண்டு கிரேவி ரெடி. இது வந்து சாதம் மட்டும் இல்லைங்க, இட்லி சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.